காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அதிமுக மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அத்திவாக்கம் டாக்டர் செ. ரமேஷ் ஏற்பாட்டில் வழக்கறிஞர் பாராட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் அத்திவாக்கம் ஊராட்சியில் அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அத்திவாக்கம் முனைவர் ரமேஷ் ஏற்பாட்டில் அதிமுக நிர்வாகி லட்சுமணன் சரஸ்வதி தம்பதியர் மகன் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக பதிவு செய்துள்ளதை ஒட்டி அவருக்கு பாராட்டு விழா அதிமுக சார்பில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர் செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் ஆகியோர் வழக்கறிஞர் மோகன்ராஜுக்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், சோமசுந்தரம் ஆகியோருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு வழங்கி மாலை அணிவித்து வரவேற்றனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் பழனி, கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் we are Manivannan, காஞ்சிபுரம் மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் எம் அதன் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் அன்பரசு ஜோசப் மற்றும் காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் களக்காட்டூர் ராஜு, காஞ்சிபுரம் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திலக்குமார், பகுதி கழக செயலாளர் ஜெயராஜ், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஜெகன்மூர்த்தி, தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரபாகரன் உள்ளிட்ட அதிமுக கட்சியினர், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் காசுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.